ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு வந்து செகண்ட் பர்த்டே வருது. அதனால தான் வந்து ட்ரெஸ் வந்து இவனுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இவனுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு நைட்டி, சுடிதார்லாம் நான் எடுத்திருக்கேன். அது வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ஏ சத்தம் போடாதீங்க, மறிக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா என் பையனோட ட்ரெஸ்ஸு. என்னன்னா இவனுக்கு நான் கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டேன் ட்ரெஸ்ஸை. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு வந்து மூணு வயசு பிள்ளைங்க போடுற ட்ரெஸ்ஸு. நான் கொஞ்சம் சரி கொஞ்சம் கரெக்டாக எடுத்தால் பத்தாதுன்னு நினச்சிட்டு நான் இப்படி எடுத்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரில, போய் தான் மாற்றிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்குது, ஆனால் அழகாக இருக்குது. இவனுக்கு வச்சா சூப்பராக இருக்குது. இந்த கலருக்கும் இதுக்கும் சூப்பராக இருக்குது. ஆனால் பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, இதுமாதிரி பேண்ட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு, ரொம்ப பெருசு பேண்ட். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என் பையனுக்கு எடுத்திருக்கோம். இந்தாண்டு வாப்பா, மறைக்காத வெற்றி, மறைக்கக்கூடாது, இந்தாண்டு வா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நைட்டி மூணு நைட்டி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டி முந்நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நைட்டி முந்நூறுரூபா. நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டபுள் எக்ஸ்எல் தான் ஃப்ரெண்ட்ஸ், டபுள் எக்ஸ்எல் தான் ஒரு ஃபஸ்ட்டு நைட்டி. இது ஒரு நைட்டி. இன்னொரு நைட்டி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், இதுவும் முந்நூறுரூபா தான். நான் எடுத்த மூணு நைட்டியும் முந்நூறுரூவா தான் ஃப்ரெண்ட்ஸ். விலைலாம் இப்போ ஜாஸ்தியாக எகிரிடுச்சு, ஒன்றுமே அப்படிலாம் பண்ண முடியாதாட்டுது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இருப்பா, ஒன்றும் பண்ணாத வெற்றி, விழுந்துடும் ஃபோனு. இது ஒரு நைட்டி. இது வந்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி, இதுவும் முந்நூறுரூபா தான். பாருங்க டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
தோடு போட்டிருக்கு.
அது தோடு இல்லை, டிசைன். ட்ரீ ஒன்றும் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ட்ரெண்டிங்காக அறநூறுபா இந்த சுடிதார். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயில் கலர் மாதிரி நல்லா இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அறநூறுபாய்க்கு இது ஒரு ஒர்த்தா என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, இப்போ பேண்ட்டுலாம் நாடா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எலாஸ்டிக் பேண்ட்டு. பேண்ட்டு எடுக்காதப்பா, பேண்ட்டு வந்து எலாஸ்டிக்கு. இங்க பாருங்க நல்லா இருக்கு. வைமா கீழே வைமா, எடு கை எடு. அதுக்கு ஷால் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷால்.
என்ன சின்னது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நாங்கள் போடுறோம். பாய். டாட்டா பாய் சொல்லுங்கள். நீ சொல்லுப்பா, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
வெற்றி பாய். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எங்களுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஆதரவு கொடுங்க. டாட்டா பாய்.